Welcome to RAPIDMINDS Tamil channel. தமிழகத்தில் கல்லூரி முதல்வர்கள் ஓய்வு வயது குறித்த நீதிமன்ற உத்தரவை பின்பற்ற சொல்லி கல்லூரி கல்வி இயக்குனர் அறிவுறுத்தல். ஸோ இந்த நீதிமன்ற உத்தரவை பின்பற்றுவதால் பல இளம் வயதில் இருக்கவங்களுக்கு ஸோ கல்லூரி முதல்வர்கள் ஆவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சூழல்ன்றது தற்போது உருவாகியுள்ளது. ஸோ இந்த நீதிமன்ற உத்தரவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுயநிதி கல்லூரிகள் அண்ட் செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜஸ், அதே போல் கவர்மெண்ட் காலேஜஸ், கவர்மெண்ட்டு எல்லா காலேஜஸுக்குமே அந்த முதல்வர் பதவியில் இருக்கவங்களுக்கான ஆண்டுகள் மொத்தம் பார்த்திங்கன்னா 10 ஆண்டுகள் மட்டுமே கல்லூரி முதல்வராக பதவி வகிக்க வழிவகுக்கிறது. ஸோ இந்த சட்டம் பார்த்திங்கன்னா நமக்கு உயர்கல்வித்துறையின் கீழ் இயங்கும் அரசு, அரசு உதவி பெறும் தனியார், சுயநிதி மற்றும் 3 பிரிவுகளில் கல்லூரிகள் செயல்படுகின்றன. யூஜிசி கடந்த 2018 வழிகாட்டுதலை வழங்கியுள்ளது. ஸோ அதனை முன்வைத்து 2021ஆம் ஆண்டு தமிழக அரசு அரசாணையை வெளியிட்டது. அரசாணையில் ஒருவர் 10 ஆண்டுகள் மட்டுமே கல்லூரி முதல்வர் பதவி வகிக்க வழிவகுக்கிறதுன்றதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்திங்கன்னா ஒருவர் அந்த பதவியில் 10 ஆண்டுகள் மட்டும்தான் இருக்க முடியும். ஸோ ஏன்னு பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து நீண்ட காலமாகவே அதே பதவியில் 10 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிறதால ஸோ இளம் வயதில் இருக்கவங்க, படித்து முடித்து இருக்கிறவங்களுக்கான வாய்ப்புன்றது, பணி வாய்ப்புன்றது குறைவாக இருக்குது. ஸோ அதனால் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க மாநில துணைத் தலைவர் திருநாவுக்கரசு கூறுகையில், இயக்குனரின் இந்த உத்தரவு வரவேற்கிறோம். பல இளைஞர்களுக்கு முதல்வராகும் கனவு இதன் வாயிலாக நிறைவேறும் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே பார்த்திங்கன்னா இது வந்து வரவேற்கத்தக்கது தான். Principals of self financing colleges cannot hold post for over 10 இயர்ஸ்ன்றதை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலம் இளம் வயதில் இருக்கவங்களும் கல்லூரிக்கு முதல்வர் ஆக முடியும். ஸோ அதால் அனைவருமே ஒரு கல்வி தகுதி, முழுமையான கல்வி தகுதியோடு இருக்கிறது நல்லது. ஸோ பிஹெச்டி முடித்திருந்தால் அனைவருமே அந்த கல்லூரியில் முதல்வராக ஆகலாம். தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. ஆசிரியர்களுக்கான அனைத்து தகவலும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.